நம்ம ஊரில் காலங்காலமாக பனை ஏறுறதுக்குன்ட்டு ஒரு டெக்னிக் இருக்குது. காலில் வலைப்பந்து கட்டிட்டு ஏறுவாங்க. நம்ம உள்நாட்டு அதிபர் ஆளையே பிடிப்பேன் பானையை பிடிப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் பனை ஏறுற லட்சணத்தை பாருங்கள். பனை ஏறுறதுக்கு படிக்கட்டு கட்டி வச்சுருக்காங்களாம். இவர் கேட்டால் இதெல்லாம் இருக்கா, நான் அந்த காலத்துல என் அப்பா தாத்தா எப்படிலாம் சுற்றினோன்னு சொல்லி வடை சுற்றுவார் கம்பி கட்ட கதை. பனை ஏறுறதுக்கே ஏணி படி வச்சு தான் ஏறுவாரா? ஏன் காலை வச்சு ஏற தெரியாதா? ஆ இவர் அப்படியே ஏற வேண்டியது தைரியமாக. அவருக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு தொடுப்பு, அவர் இடுப்பை பிடிச்சி பிடிச்சி தூக்கி விடுறதுக்கு. கேவலமாக இல்லை இதெல்லாம்? ஒன்றும் பணம் இறக்கணும், யாரோ கல்லை இறக்கி எடுத்துக்க வேண்டியதானே. நீங்கள் தான் இறக்குறீங்க. இப்போ இப்படி எல்லா பனை மரத்துக்கும் ஏணி வச்சு தான் பணம் இறக்கணும்னா நினச்சி பாருங்கள். வாயால் சிரிக்கிறதா வேறு எதில் சிரிக்கிறதான்னு தெரியல. இதில் கல் எப்படி இறக்குறாரு அண்ணன்? கல் கல் வேணும் இறக்க சொல்கிறார், எல்லாம் ரைட்டு. ஒரு போராட்டம்னா அது வந்து ஒரு பெருமைப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். இது சிறப்பாக சிரமப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதுக்கு அந்த பனை ஏறி வந்து அழகாக ஏறி இறக்கி.